நீ 7 பிறவிகளில் கூட எதிர்பார்க்காத அதிர்ஷ்டம் இந்த பிறவியில் உனக்கு வரப்போகின்றது. உன் விதி எழுதப்பட்ட தாளில் இப்பொழுது என் கைப்பதிவு எழுதப் போகின்றது. அதுதான் இந்த ராஜ வாழ்விற்கான அர்த்தம். ராஜ வாழ்க்கை என்பது வெறும் செல்வ செழிப்பான வாழ்க்கை மட்டும் அல்ல. அது அமைதியும் ஆதிக்கமும் ஆத்ம நிம்மதியும் ஆனந்தமும் ஆட்சியும் இந்த 5 அருட்கிரகங்களினுடைய இணைப்பு. அந்த வாழ்க்கை கிடைக்கும் பொழுது என்னவெல்லாம் நடக்கும்? உன் வார்த்தைக்கு இதுவரை மதிப்பில்லாமல் இருந்த இடத்தில் உன் வார்த்தைக்கு மதிப்பு கிடைக்கும். முயற்சிக்கு பலன் கிடைக்காத தருணங்கள் எல்லாம் மறைந்து முயற்சிக்கு பல மடங்கு பலன் கிடைத்தே தீரும். உன் இருப்பே அருளாக மாறும் சிலருக்கு. உன்னுடைய முகம் எப்பொழுதும் ஒளியுடன் மலரும். உன் பாதை தானாக உனக்கான வழிகளையெல்லாம் திறந்து கொடுக்கும். உயர்வின் நிலையை நீ அடைவாய். பாபா நான் சொல்கின்றேன், ராஜ வாழ்க்கை கிடைக்க ஒவ்வொருவருமே என்ன செய்ய வேண்டும்? என் வழியை பின்பற்ற வேண்டும். சிந்தனையை எப்பொழுதும் என் நினைவாகவே வைத்து கொள்ள வேண்டும். என் அருளை நம்ப வேண்டும். அப்பொழுது உன் விதி உன்னையே வணங்க ஆரம்பித்துவிடும். கோபமும் சினமும் பழியும் குறை கூறுதலும் இவை ராஜ வாழ்க்கைக்கு தடைகள். சாந்தமான மனம், என்னை நினைக்கும் அந்த மனம் அமைதியாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் என்னுடைய அருள் முழுவதுமாக பாய்ந்து அந்த ராஜ வாழ்க்கைக்கு வழி கொடுக்கும். யாரையும் ஏமாற்றக்கூடாது. உண்மை வழி நடக்க வேண்டும். உண்மையே என் வடிவம். அந்த வழியில் நடப்பவனுக்கே ராஜ வாழ்க்கையும் கிடைக்கும். பக்தியில் நிலைத்து இருக்க வேண்டும். ஒரு தீபம் எரிய வைத்து தினமும் என் முன்னால் 5 நிமிடம் தியானிக்கும் பழக்கத்தை கொண்டு வர வேண்டும். சாயி நான் உன்னோடு இருக்கின்றேன் என்ற நம்பிக்கை எப்பொழுதுமே உன்னுடைய மனதை ராஜ மனமாக மாற்றக்கூடிய தைரியத்தை கொடுக்கக்கூடியது. உனக்கு நான் தரும் அருளை நீ அகங்காரமாக நினைத்தால் அது கரைந்துவிடும். ஆனால் தாழ்மையோடு ஏற்றுக்கொண்டால் 1000 மடங்காக மாறும். கிடைத்த ஆசிர்வாதத்தை கூட பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதுதான் பாபாவினுடைய விருப்பம். பிறருக்கு உதவிகளை செய்வதோடு மட்டுமல்லாமல் பிறர் குறைகளை காணாமல் அவர்களை மன்னிக்கும் குணமும் உனக்கு வேண்டும். உண்மையான அன்பை எப்பொழுதும் வெளிப்படுத்தக்கூடிய நிலை வேண்டும். ராஜ வாழ்க்கை வந்த பின் உண்மை வழியில் நிலைத்து நன்றி சொல்லும் மனதை வைத்திரு. நீண்ட காலம் நிலைநிறுத்தும் ஒரே வழி அந்த நிலைதான். நீ எதிர்பார்க்காமல் ஒருவரிடமிருந்து நல்ல செய்தி வரும் என்றால் அது உனக்கு இன்றைக்கு கிடைக்கப் போகின்ற அந்த ராஜ வாழ்விற்கான அறிகுறிதான். மாற்றத்தின் தொடக்கம்தான் அது. பாபா நான் உன்னை அவ்வப்பொழுது கனவில் சந்தித்து சின்னத்தை காட்டுவேன். உனக்கான நேரம் வந்து விட்டது என்பதற்கான அடையாளம்தான் அந்த உணர்ச்சி நிறைந்த கனவு.
ஒரே விஷயம் பல இடங்களில் ஒரே நேரத்தில் உன் காதில் விழும். பாபா உன் பாதையை ஒழுங்கு செய்து கொண்டிருக்கின்றேன் என்பதற்கான சான்று. அதிசயத்தினுடைய ஒத்துப்பாடுதான் அது எல்லாம். நீயே அறியாமல் நடக்கின்ற அந்த ஒரு சிறு செயல் பெரிய கதவை திறக்கக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்பாக இருக்கும். பாபா நான் ஏற்பாடு செய்திருக்கின்ற இந்த ராஜ வாழ்க்கையின் வாசலுக்குள் இன்று நீ நுழைந்து விட்டாய். கடந்த காலங்களில் சந்தித்த துன்பம், தோல்வி, அவமானம் எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையை பரிசுத்தமாக்கி விட்டது. கஷ்டப்பட்ட அத்தியாயங்கள் முடிவடைந்து உன் கீர்த்தியை எழுத்தால் எழுதும் காலம் பிறந்து விட்டது. உன் வீட்டு வாசலுக்கு நான் வந்து விட்டேன். அருளால் அது நிறைந்து விட்டது. உன் வாழ்க்கை ராஜ வாழ்க்கையாக மாறட்டும். என் அருளால் அது நிகழ்ந்தே தீரும். இந்த பாபாவின் சத்திய வாக்கை இன்று உன் செவிகளால் கேட்டு விட்டாய். உன் விதி மாற்றப்படும் நேரத்தின் தொடக்கம் இப்பொழுது ஆரம்பம். நல்லது நடக்கும்.